நம்ம கண்ட்ரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டான கண்ட்ரி தான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதிகப்படியான ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் என்ன ஆகும் அதை மட்டும் பார்ப்போம்.
ம்.
கண்டிப்பாக டைஜஷனில் பெரிய லெவலில் இஷ்யூஸ் இருக்கும். SimhaLagnam சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுக்கு பிடிக்கும்.
ம்.
இந்த SimhaLagnam சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே டைஜஷனில் இஷ்யூஸ் இருக்கும். இதுதான் சரி, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு எல்லாமே. அந்த அளவுக்கு அந்த நோய் அவங்கள பிழைக்கிறோம். அதே மாதிரி கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கும் வயிறு இந்த அஜீரண பிரச்சனை இல்லாத கும்பராசி இது வரைக்கும் உலகத்தில் பிறக்கல. சார் எனக்கு உடம்புல எனக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்குது, நான் நிறைய ஜீன்ஸ் பேண்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. பொதுவாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த யூட்ரஸ் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் கூடுதலாக வரும்.
ம்.
அவங்களுக்கு தான் ஹை டெண்டன்சி இல்லைன்னா ஹை சான்சஸ். நீங்கள் பொதுவாகவே பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை லேடிஸ்க்கு வரணும் அப்படின்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கிற ஐ லேஷஸ் அது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி இப்படி இப்படி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும்.
ம். ஆமா. ம்.
இயற்கையாக இருக்கோ செயற்கையாக அவங்க கொண்டு போய் வைக்கிறாங்களோ அவங்க அவ்வளோ பேருக்கும் யூட்ரஸில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் கிளம்பியிருக்கும்.
Sree Mahas Infinity நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவுல ஜீன்ஸ் பேண்ட் அணியிறதுனால என்ன மாதிரியான பிரச்சனைகள் வரும் அப்படின்றத பத்தின தெளிவான விளக்கம் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு பிரசன்ன ஜோதிடர் astro numerologist doctor Mahas Raja sir அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்.
என்ன இப்போ காந்தாரா பத்தி பேசுனீங்க, இப்போ வந்து அடுத்து ஜீன்ஸ் பேண்ட் பத்தி கேட்க போறீங்க, நீங்க வந்து ஆன்மீக சேனல் தான் வச்சிருக்கீங்களா அப்படின்னு நிறைய பேர் கமெண்ட்ஸ்ல என்ன திட்ட ஆரம்பிச்சுட்டாங்க சார். அதெல்லாம் தாண்டி இதெல்லாம் எதுக்கு கேட்குறோம் அப்படின்னா, நாங்கள் ஒரு விஷயத்தை ஜென்ரலாக வச்சா கூட அதுக்கு ஆன்மீக ரீதியாக ஒரு கனெக்ஷன் இருக்கும் அப்படின்றத நீங்கள் எப்போவுமே ப்ரூஃப் பண்ணிக்கிட்டே இருக்கீங்க. அதனால தான் அந்த திரைப்படத்தை பற்றி பேசினதாக இருக்கட்டும், இப்போ நான் கேட்க போகிற இந்த கேள்வியாக இருக்கட்டும். ஏன்னா வந்து ஜீன்ஸ் பேண்ட் அப்படின்றது வந்து பொதுவாக வந்து நம்மளுடைய நாட்டுக்கு ஏற்றது கிடையாது அப்படின்னு இருந்தாலுமே கூட அதெல்லாம் வந்து ஒரு ஜென்ரலான ஒப்பீனியன், அதை தாண்டி ஒரு ஒப்பீனியன் உங்களுக்கு இருக்கும். ஸோ அது என்னன்னு தெரிஞ்சுக்கிறதுக்காக தான் இந்த ஒரு டாப்பிக்கே நாங்கள் வச்சோம். ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுனால என்ன பிரச்சனைகள் வரும் சார்?
இதில் வந்து முதல்ல ஜீன்ஸ் பேண்ட் எதுக்கு கண்டுபிடிச்சாங்க, ஏன் அந்த மாதிரி உடையெல்லாம் வந்தது அப்படின்னா, அது ஒரு டஃப்பான வேர், ஒரு டஃப் கண்ட்ரியில் ஒரு டஃப்பான கிளைமேட் இருக்கக்கூடிய ஒரு இடத்துல, ரெண்டாவது அது சில ஹெவி ஒர்க் பண்ணக்கூடியவங்களுக்காக அதிகமாக டெய்லி இப்போ நம்மளை மாதிரி நமக்கு கந்தையானாலும் கசக்கி கட்டுன்னு சொல்லி கொடுத்துருக்காங்க.
ஆமா.
அது வந்து அப்படிலாம் கசக்கணும்னு அவசியமே இல்லை. அது வந்து ரொம்ப நாள் கழித்து கூட நீங்கள் துவைச்சிங்கன்னா கூட ஒன்றும் ஆகாது. அந்த மாதிரி அந்த கன்வீனியன்ஸுக்காக மேலை நாடுகளில் கண்டுபிடிக்கப்பட்ட ஒரு உடை தான் ஜீன்ஸுங்கிறது. ஆனால் இன்றைக்கி அது ஒரு விருப்பமான உடையாக மாறிட்டுது. நிறைய கண்ட்ரீஸில் அது இல்லாமல் இருக்க முடியாது. ஏன்னா நம்மளை மாதிரி நம்ம இருக்கிற சீதோஷ நிலைக்கு இந்த காட்டன் பேண்ட்ஸு மற்ற காட்டன் ட்ரெஸ்ஸஸ் ஓகே. கொஞ்சம் மேலை நாடுகளில் ரொம்ப கடும் குளிராக இருக்கக்கூடிய இடங்களில் வந்து இந்த ஜீன்ஸ் பேண்ட் வந்து அது தவிர்க்க முடியாத ஒரு விஷயமா இருக்கும். சரி, இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்குது இந்த ஜீன்ஸ் பேண்ட்டு? வேறு ஏதாவது நமக்கு உடல் ரீதியாக ஏதாவது மாற்றங்கள் செய்தா அப்படின்னா, நீங்கள் நல்லா கவனித்து பார்த்தீங்க அப்படின்னா, கோல்டு ரீஜனில் இருக்கிற வரைக்கும் அதோட நிலை வேறையாக இருக்கும்.
ஆமா.
நம்மளை மாதிரி கொஞ்சம் டிராபிக்ஸில் இருக்கிறவங்க, கொஞ்சம் இந்த பக்கம் சீதோஷ நிலை வந்து கொஞ்சம் வேறு விதமாக இருக்கிறவங்க, நம்மளது ஏற்கனவே ஒரு ஹாட்டான இடம் நம்ம இருக்கிறது. நம்ம கண்ட்ரி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஹாட்டான கண்ட்ரி தான். அப்படி இருக்கும்போது நம்ம வந்து அதிகப்படியான ஜீன்ஸ் பேண்ட் போட்டால் என்ன ஆகும் அதை மட்டும் பார்ப்போம்.
ம்.
அப்படி போடுறவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, கண்டிப்பாக டைஜஷனில் பெரிய லெவலில் இஷ்யூஸ் இருக்கும். யாருக்கு அதை அட்ராக்ட் பண்ணக்கூடிய தன்மை உடம்புல இருக்கோ அது ஈஸியாக கூப்பிட்டுரும் அந்த பிரச்சனையை.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு SimhaLagnam சிம்ம ராசியில் இருக்கிறவங்களுக்கு பொதுவாகவே ஜீன்ஸ் பேண்ட் போடுறதுக்கு பிடிக்கும்.
ம்.
இந்த SimhaLagnam சிம்ம ராசியில் பிறந்தவங்களுக்கு பொதுவாகவே டைஜஷனில் இஷ்யூஸ் இருக்கும். அவங்களுக்கு ஜீரணத்தில் கண்டிப்பாக பிரச்சனை இருக்கும்.
அது ஜீன்ஸ் தான் காரணமா இருக்குமா சார்?
அவங்களுக்கு தான் ஜீன்ஸ் அதிகமாக பிடிக்கும்.
ஓகே.
இப்படி இருக்கிறதுனால அவங்க அந்த வேர் அந்த அந்த ட்ரெஸ் அந்த உடையை போடுறாங்க. அந்த உடையை போடுறதுனால அந்த பிரச்சனை தீரவே தீராது.
ம்.
நீங்கள் ஒரு சிம்ம லக்னக்காரங்களை கூப்பிட்டு கேட்டு பாருங்கள், ரொம்ப வருஷமாக டைஜஷன் நல்லா அவஸ்தைப்படுறீங்களா, சாப்பிட்டா உடனே ஜீரணமாகாது, இல்லை ஜீரணத்தில் ஏதாவது பிரச்சனை இருக்கும், இல்லை மோஷனில் பிரச்சனை இருக்கும், இந்த பிரச்சனையோட வாழ பழகிக்கிடுவாங்க.
ம்.
அவங்கெல்லாம் நம்மளை கூப்பிட்டு என்ன அட்வைஸ் பண்ணுவாங்கன்னா, பிரச்சனைனா இருக்கதான் செய்யும், அதுக்கு என்ன பண்ணுறது, அதுக்காக நம்ம அதை இது பண்ணாமல் இருக்க முடியுமா அப்படின்ட்டு தன்னோட லைஃப் ஸ்டைலில் என்னென்ன இருக்கோ அதை அப்படியே யதார்த்தத்தோடு எடுத்துக்கிடுவாங்க. அவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்க, இதுதான் சரி, கரெக்டாக தான் போய்கிட்டு இருக்கு எல்லாமே, அந்த அளவுக்கு அந்த நோய் அவங்கள பிழைக்கிறோம்.
ம்.
அதே மாதிரி கும்பராசியில் இருக்கிறவங்களுக்கும் வயிறு இந்த அஜீரண பிரச்சனை இல்லாத கும்பராசி இது வரைக்கும் உலகத்தில் பிறக்கல. கண்டிப்பாக கும்பராசியில் கும்பலக்னத்தில் இருக்கவங்களுக்கு அஜீரண கோளாறு இருக்கும். இவங்களுக்கு தான் ஜீன்ஸ் பேண்ட் அதிகமாக போடணுங்கிற எண்ணமே வரும்.
ம்.
சரி, இது என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு அப்படின்னா, இவங்களுக்கு என்ன நடக்கும் அப்படின்னா, நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட் அதிகமாக வேர் பண்ணுறீங்க, அதிகமாக போடுறீங்க அப்படின்னா, இந்த மாவு சத்து உள்ள பொருட்கள் இருக்கு இல்லையா, அதில் கண்டிப்பாக உங்களுக்கு ஒரு அலர்ஜிக் சென்ஸ் இருக்கும்.
ம்.
ஒரு உதாரணம் சொல்லணும்னா, மைதா மாவு, கோதுமை, பரோட்டா சாப்பிட்றது, இல்லை நீங்கள் நூடுல்ஸ் எடுத்துக்கிட்டிங்கன்னா கூட அது கூட ஒரு மாவு பொருள் தான்.
பரோட்டா சாப்பிடுறது, சப்பாத்தி. ஆமா.
இந்த மாதிரி ஏதாவது மாவு பொருள்னால கண்டிப்பாக உடம்புல ஏதோ ஒரு அலர்ஜிக் சென்ஸ் இருக்கும். தன்னை அறியாமலே அதை நீங்கள் டெய்லி கன்சியூம் பண்ணிக்கிட்டே இருப்பீங்க. சில பேருக்கு அதை அல்சரில் கொண்டு போய் விட்டுரும். இன்னும் சில பேருக்கு கிட்னியில் ஏதாவது பிரச்சனையை கொண்டு போகணும், லிவரில். ஏன்னா ஓவர் டூ ஃபங்க்ஷன் ஓவராக கொடுத்துக்கிட்டே இருக்கீங்க அதுக்கு உங்கள் உடம்புல. ஸோ இதெல்லாம் என்ன அறிகுறினா, சார் எனக்கு உடம்புல எனக்கு டைஜஷன் பிரச்சனை இருக்குது, நான் நிறைய ஜீன்ஸ் பேண்ட் யூஸ் பண்ணுறேன் அப்படின்னா கொஞ்சம் கவனத்தோடு இருக்கிறது நல்லது. இப்போ இதை பார்த்துட்டு இருக்கவங்க கூட இதுக்கு இதுக்கு ஏதாவது தொடர்பு இருக்கான்னா, இது இருக்கிறவங்களுக்கு தான் அதிகமாக இதை போடணும்னு தோணும், மாடர்ன் அவுட்ஃபிட்ஸ் போடணும்னு தோணும். சரி, அப்போ இதெல்லாம் போடாமல் நான் வந்து ஒரு காட்டன் வேருக்கு வந்தால் சரியாயிடுமா அப்படின்னா, நீங்கள் சரியான முதல்ல உணவை தேட ஆரம்பிச்சிருவீங்க. இதை அவாய்ட் பண்ண அவாய்ட் பண்ண சரியான உணவை தேட ஆரம்பிச்சு
ஜீனை அவாய்ட் பண்ணிட்டு காட்டனுக்கு போனோம்னா ஃபுட் ஸ்டைலே மாத்திருவாங்களா சார்?
இந்த பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு.
ஆ.
நான் இந்த பிரச்சனையில் அவஸ்தைப்படுறேன். அதே மாதிரி விருச்சிக ராசி விருச்சக லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கும் இந்த டைஜஷன் கோளாறு இருக்கும்.
ம். ம்.
அவங்களுக்கு ரெண்டு விதமான கோளாறு இருக்கும். ஒன்று, இந்த கழிவுகள் வெளியாகக்கூடிய பகுதி, இன்டெஸ்டைன், பெருங்குடல், சிறுகுடல், இதில் ஏதாவது பிரச்சனை இருக்கும். இந்த நச்சுத்தன்மை போய் ஒட்டிக்கிறது, அடிக்கடி வயிறில் கோளாறு அனுபவிக்கிறது யாருன்னா இந்த விருச்சிக லக்னம் இல்லை விருச்சிக ராசிக்காரங்களாக இருக்கும்.
ம்.
ஒன்று அதில் கை வைக்கும், இல்லை எனக்கு அதெல்லாம் நல்லா இருக்குது அப்படின்னா பிறப்பு உறுப்பில் ஏதாவது பிரச்சனை வந்துடும்.
ம்.
இல்லை பெண்களாக இருக்காங்கன்னா பிசிஓடி பிரச்சனை, பிசிஓஎஸ் பிரச்சனை, மாதவிடாயில் ஏதாவது பிரச்சனை, அதில் கொண்டு போய் விட்டுறோம். ஜென்ஸாக இருக்காங்கன்னா இந்த மாதிரி இந்த டைஜஷன் சார்ந்து இருக்கக்கூடிய இஷ்யூஸில் கொண்டு போய் விட்டுறோம். ஸோ இவங்கள மாதிரி ஆட்கள் யாருக்கெல்லாம் இந்த கோளாறு இருக்கோ இவங்க தான் ஜீன்ஸ் பேண்ட் அதிகமாக விரும்புவாங்க. அந்த வேர் மேலே அவங்களுக்கு ஒரு பெரிய ஈடுபாடு இருக்கும். அதை கொஞ்சம் அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது. அதே மாதிரி சில பேருக்கு ஹை ஹீல்ஸ் போடுறது ரொம்ப பிடிக்கும்.
ஆமா.
யாரெல்லாம் ஹை ஹீல்ஸ் யூஸ் பண்ணுறாங்களோ, ஹை ஹீல்ஸ்னால் ரொம்ப ஹையாக இருக்கணும் அந்த ஹீல்ஸ் வந்து,
இந்த பாயிண்டட் ஹீல், நல்ல ஹைட் இருக்கிறது.
அவங்க அவ்வளோ பேருக்கும் யூட்ரஸ் சார்ந்த ஏதாவது ஒரு பிரச்சனை இருக்கும்.
ம்.
யாரெல்லாம் அதை யூஸ் பண்ணுறாங்களோ யூட்ரஸில் நிச்சயமாக அவங்களுக்கு ஒரு கோளாறு இருக்கும். நான் அப்படி ஆஃபீஸில் என்னை பார்க்க வரவங்க, நேரடியாக பார்க்க வரவங்களை அப்சர்வ் பண்ணிக்கிட்டே இருப்பேன். என்னோடய ரிசர்ச்க்காக அவங்க என்ன எப்படியான ஒரு இதில் வர்றாங்க, அவங்களோட வாழ்வு அந்த வாழ்க்கை முறை எப்படி இருக்குது, என்னெல்லாம் வந்து வேர் பண்ணுறாங்க, என்ன பிரச்சனையை சந்திச்சுட்டு இருக்காங்க, இதுக்கு இதுக்கு ஒரு தொடர்பு இருக்கானா தொடர்பு இருந்துக்கிட்டே இருக்கும்.
ம்.
ஸோ அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு நிச்சயமாக யூட்ரஸில் ஒரு கோளாறு இருக்கும். அப்படி இருந்தால் மட்டும்தான் ஹை ஹீல்ஸ் போடணும்னு அவங்களுக்கு தோணும். மற்ற எல்லாருக்கும் ஹை ஹீல்ஸ் பிடிக்கும்னு சொல்ல முடியாது. குறிப்பாக பெண்களுக்கு இந்த பிரச்சனை கண்டிப்பாக உண்டு.
ம்.
ஸோ இது எப்படின்னா நம்ம என்ன பண்ணுறோமோ அது எல்லாமே உடலுக்குள்ளே ஒரு மாற்றத்தை செஞ்சுக்கிட்டே இருக்கும்.
ம்.
இது செஞ்சால் இப்படி இருக்கும். சரி, இந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு என்ன நடக்கும்னா அடுத்து நிறைய ஞாபகம் மறதி வரும்.
ம்.
ஏகப்பட்ட ஞாபகம் மறதி வரும். எதையாவது ஒன்றா மறந்து வச்சுட்டு வந்துடுவாங்க.
இந்த ஓகே.
ஒரு பூட்டின, அதாவது லாக் பண்ணியிருக்காங்களா பண்ணலையா, இந்த மாதிரி யோசனைகள் வரும். கார் சாவி எங்கேயா வச்சிடுறது, இல்லை பக்கத்தில் வச்சுக்கிட்டே தேடுவாங்க. ஸோ இந்த இஷ்யூஸ் எல்லாம் ரொம்ப அதிகமாக இருக்கும்.
ம். இப்போ வந்து நீங்கள் முன்னாடி வந்து ஜீன்ஸ் பேண்ட்டுக்கு வந்துட்டு SimhaRasi SimhaLagnam சொன்னீங்க சார். இந்த ஹை ஹீலுக்கும் வந்துட்டு ஏதாவது ஒரு காம்பினேஷன் உண்டா சார்?
பொதுவாக விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கிறவங்களுக்கு இந்த யூட்ரஸ் சார்ந்து வரக்கூடிய பிரச்சனைகள் கூடுதலாக வரும்.
ம்.
அவங்களுக்கு தான் ஹை டெண்டன்சி இல்லைன்னா ஹை சான்சஸ். நீங்கள் பொதுவாகவே பிசிஓடி பிசிஓஎஸ் பிரச்சனை லேடிஸ்க்கு வரணும் அப்படின்னா விருச்சிக ராசி விருச்சிக லக்னத்தில் இருக்கிற அவ்வளோ பேருக்கும் ஒரு 80% பேருக்கு இதில் ஒரு கோளாறு இருக்கும்.
ம்.
நீங்கள் கேட்டு பார்த்தீங்கன்னா தெரியும். அது பெண்களாக இருக்காங்கன்னா கன்ஃபார்மாக அந்த கோளாறு கண்டிப்பாக வந்து அவங்கள எட்டி பார்த்துரும். அப்படி இல்லை அப்படின்னா வர காத்துக்கிட்டு இருக்குன்னு அர்த்தம். இன்னும் வர காலங்களில் காத்துக்கிட்டு இருக்கு அப்படின்னு அர்த்தம். இவங்களுக்கு தான் ஹை ஹீல்ஸ் பிடிக்கும்.
ம்.
யாருக்கு பிரச்சனை வருதோ இல்லை யாருக்கு அந்த பிரச்சனை உள்ள உடம்புக்குள்ளே வரத்துக்கு தயாராக இருக்கோ அவங்களுக்கு தான் வந்து இந்த ஹை ஹீல்ஸ் பிடிக்கும். ஸோ இவங்க என்ன பண்ணணும் அப்படின்னா அதை தவிர்த்துக்கிறது நல்லது.
அது கிட்ட போகாமல் தவிர்த்துக்கிறது நல்லது. ஏற்கனவே பிரச்சனை ரெடியாக இருக்குது, நீங்கள் இன்னும் சீக்கிரம் வான்னு கூப்பிட்றது அந்த ஹை ஹீல்ஸ் போடுறது.
ம்.
இன்னும் சில பேருக்கு இந்த லேஷஸ் இருக்கு இல்லையா, ஐ லேஷஸ், அது பார்த்தீங்கன்னா கத்தி மாதிரி இப்படி இப்படி ஷார்ப்பாக இருக்கிற மாதிரி இருக்கும் இயற்கையாக.
ஆமா. ம்.
அது செயற்கையாக வந்து பண்ணுறது அது வேற.
நிறைய பேர் வைக்கிறாங்க.
சரி, செயற்கையாக வச்சாலுமே பார்ப்போமே, இயற்கையாக இருக்கோ செயற்கையாக அவங்க கொண்டு போய் வைக்கிறாங்களோ, அவங்க அவ்வளோ பேருக்கும் யூட்ரஸில் ஏதாவது ஒரு இஷ்யூஸ் கிளம்பியிருக்கும், இந்நேரம் ஆரம்பிச்சிருக்கும் அந்த வேலை.
ஓகே. ஓகே. இப்போ நேச்சுரலாகவே அவங்களுக்கு ஷார்ப்பாக இருந்தாலும் சரி, இல்லை ஆர்டிஃபிஷியலாக அவங்க வச்சுக்கிட்டாலும் சரி, இந்த பிரச்சனை வரும்.
அவங்க என்னைக்கு வைக்க ஆரம்பிக்கிறாங்களோ உள்ள யூட்ரஸில் ஏதோ ஒரு பிரச்சனை ஆரம்பிக்குதுன்னு அர்த்தம்.
ஓகே.
ஸோ இதெல்லாம் வாட்ச் பண்ணிக்கிட்டே, இதெல்லாம் என்னென்னா அனுபவம் கொஞ்சம் கொஞ்சமாக, ஓ இப்படிலாம் இருந்தால் இப்படி இருக்கும் உடலில்.
ம்.
ஸோ இதெல்லாம் நமக்கு ஏற்கனவே ஒரு பிரச்சனை நம்மளை கூப்பிடுது அப்படின்னா நம்ம செய்கிற செயலும் அதை நோக்கி தான் இருக்கும், அந்த பிரச்சனையை பெருசுப்படுத்துறதுக்கு உண்டானதாக இருக்கும். நம்ம என்னைக்கு விழிப்பாக பார்க்க ஆரம்பிக்கிறோமோ, ஓ இதெல்லாம் என்னமோ பண்ணிக்கிட்டு இருக்கோம், நம்ம செய்கிற எல்லா செயலுக்கு பின்னாடி பின்னாடி பேக்ரவுண்டில் ஏதோ ஒன்று ஓடிக்கிட்டே இருக்கும்.
ம். ம்.
ஸோ அதில் ஒரு விஷயம் தான் இந்த ஜீன்ஸ் பேண்ட்டும். ஸோ யார் இதை அணியலாம் அப்படின்னா, எனக்கு நல்லா இருக்குது சார், எனக்கு எந்த உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு தூக்கத்தில் எந்த பிரச்சனையும் இல்லை, எனக்கு டைஜஷனில் எந்த பிரச்சனையும் இல்லை, உணவு எடுத்துக்கிறதுல எந்த பிரச்சனையும் இல்லைன்னா நீங்கள் ஜீன்ஸ் பேண்ட் தாராளமாக போடலாம்.
ஓகே.
இல்லை எனக்கு ஏற்கனவே கோளாறுலாம் இருக்குது தேவையான அளவுக்கு உடம்புல, எனக்கு சாப்பிட்டா அந்த அளவுக்கு ஜீரண சக்தி இல்லை அப்படின்னா ஜீன்ஸ் பேண்ட்டை அவாய்ட் பண்ணிக்கிறது நல்லது.
ம்.
அதிகமாக வேறு நான் மாதத்துக்கு ஒரு நாள் வெளியில் போகும்போது போடுவேன், அது ஓகே. சில பேர் ஜீன்ஸ் பேண்ட்லேயே வாழ்கிறவங்கலாம் இருக்காங்க.
உண்டு.
அது ஆணாக இருந்தாலும் சரி பெண்ணாக இருந்தாலும் சரி, எனக்கு இதான் சார் பிடிக்கும், எனக்கு இதான் கம்ஃபர்டபுள். ஆக்சுவலாக ஜீன்ஸ் வேர் வந்து ஒரு பெரிய கம்ஃபர்டபுளான ட்ரெஸ் கிடையாது.
கிடையாது.
ஒரே ஒரு விஷயம் என்னென்னா, அதில் வந்து இந்த இந்த துவைக்கிற கன்வீனியன்ஸ்னு ஒன்று இருக்கு இல்லையா, அது ஒன்று மட்டும்தான். ஸோ அது ரொம்ப பேருக்கு பிடிக்கும், அந்த அந்த அதில் கொஞ்சம் விருப்பம் இருக்கும். கூடுமான வரைக்கும் நம்ம வாழக்கூடிய இடத்துக்கு ஏற்ற மாதிரி, இந்த சீதோஷ நிலைக்கு ஏற்ற மாதிரியான ஒரு உடைகளை அணியிறது ரொம்ப நல்லது.
ம்.
ஸோ அந்த காலத்தில் ஸோ அதுக்காக உடனே பாரம்பரிய உடையிலே எல்லாரும் இருக்க முடியாது. கூடுமான வரைக்கும் ரொம்ப லைட் ட்ரெஸ்ஸஸாக வந்து நம்ம வேர் பண்ணுறது நமக்கும் ரொம்ப நல்லது, உள்ளே இருக்கிற பார்ட்ஸுக்கு, பாடி பார்ட்ஸுக்கு ரொம்ப நல்லது. ஏன்னா இந்த உடம்பு எப்பயுமே அதிகமாக உஷ்ணம் ஆயிடவும் கூடாது, ரொம்ப கூலாயிடவும் கூடாது.
ம்.
அதை ஒரு சரியான நிலையில் மெயின்டைன் பண்ணிக்கிட்டே இருக்கணும். இதை எப்படி ரொம்ப சிம்பிளாக பார்க்கலாம் அப்படின்னா, நல்லா சாப்பிட்டு நல்லா தூக்கம் வந்துருச்சு அப்படின்னா நீங்கள் போடுற ட்ரெஸ்ஸு கரெக்டாக இருக்குன்னு அர்த்தம்.
ம்.
உங்களோட தூக்கத்தில் ஏதோ டீவியேஷன் இருந்துக்கிட்டே இருக்குது, இல்லை நீங்கள் சாப்பிட்றதுல கூட குறையா இருக்குது, ஒரு நாளைக்கு 2 இட்லி சாப்பிட்றீங்க, மறுநாள் 8 இட்லி சாப்பிட்றீங்கன்னா கண்டிப்பாக உங்கள் ட்ரெஸ்ஸையும் ஒரு தடவை கவனிச்சிக்கங்க.
சரி, இந்த மாதிரியான விஷயங்களுக்கு கூட ஆடைகள் ஒரு காரணமா சார்?
நிச்சயமாக ஆடை ஒரு காரணம், உங்கள் ஆடையோட கலர் ஒரு காரணம்,
கலருமே கூடவா சார்?
எல்லாத்தையும் ஏதாவது ஒன்று போல் இருக்கணும் அப்படின்னா உங்களோட அந்த சென்ஸ் இருக்கு இல்லையா, நீங்கள் வேர் பண்ணக்கூடிய அந்த அந்த உடைகளுக்கான இதுவும் அதுவும் ஒன்று போல் இருக்கணும்.
ம்.
ஆனால் கொஞ்சம் ஏற்ற இறக்கம் இருக்கும் போது அதுக்கேற்ற மாதிரியான சேலஞ்சஸ் உங்கள் உடம்புக்குள்ளே நிச்சயமாக வந்துக்கிட்டு இருக்குது அப்படிங்கிறதையும் நீங்கள் பார்க்கலாம்.
ஸோ கலர் ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். நீங்கள் அணியக்கூடிய அந்த அந்த என்ன சொல்கிறது, அந்த உடையோட தன்மை அது ஒரு மாற்றத்தை ஏற்படுத்தும். யாருக்கெல்லாம் சில்க் ட்ரெஸ் ரொம்ப பிடிக்குதோ, பட்டு துணி யாருக்கெல்லாம் ரொம்ப பிடிக்குதோ அவங்களுக்கு ராகு கேது ரொம்ப நல்லா வேலை செய்யும்.
பாதிப்பை கொடுப்பாரா சார்?
கண்டிப்பாக கொடுப்பார். அவர் ரெடியாக இருப்பார்.
என்ன சார், பாரம்பரியமா பட்டு தானே சார் நம்மளுடைய ட்ரெடிஷன் சொல்லி வளர்ந்துருக்கோம். நீங்க ராகு கேது டிஸ்டர்ப் பண்ணுவாருன்னு சொல்றீங்களே.
ஆனால் அந்த பட்டுக்கு இருக்கிற ஒரு பெரிய விஷயம் என்ன அப்படின்னா அதுக்கு தீட்டு கிடையாது. நீங்கள் பட்டு துணியில் ஒரு விஷயத்தை மடித்து வச்சிங்க அப்படின்னா அது ஒன்று அப்படியே இருக்கும். அது வந்து எந்த லெவல்லையுமே வந்து டிஸ்டர்ப் பண்ணாது.
ம்.
ஒரு உதாரணத்துக்கு ஒரு ஒரு எந்திரத்தையோ இல்லை உங்களோட முக்கியமான சில பொருட்களை ஒரு பட்டு துணிக்குள்ளே நீங்கள் மடித்து வச்சிங்க அப்படின்னா எந்த லெவல்லையும் வெளியிலேருந்து தீட்டு எதையுமே அதை வந்து தொட்டுறாது. ஒரு தெய்வ சிலையோ நீங்கள் எதை வேணாலும் பட்டு துணிக்குள்ளே வைக்கலாம், அது வந்து அதோட தன்மையை இழக்காது.
ம்.
ஒரு ஜெம்ஸ்டோனை கூட ஒரு பட்டு துணியில் மடித்து வைக்கலாம். ஆனால் என்னென்னா பட்டு துணி ரொம்ப அதிகமாகவும் நம்ம பயன்படுத்தவும் கூடாது. ஏன்னா அது அது எதுலேருந்து வருது?
ம். பட்டுப்பூச்சி கொன்று ஆப்ரேஷன் பண்ணி அதுலேருந்து வருது.
அதனால் அதெல்லாம் கொஞ்சம், அதாவது தேவையான இடங்களுக்கு மட்டும் அதை பயன்படுத்திக்கிறது நல்லது. சில விசேஷ இடங்களுக்கு நம்மளோட பூஜை இந்த மாதிரியான ஒரு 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 யாகம் பண்ணுறோம். பொதுவாக நாங்கள் எப்போ பட்டு துணி வந்து பயன்படுத்துவோம் அப்படின்னா, இப்போ நான் ஒரு பிரசனம் பார்க்குறேன்னா பட்டு துணி போட்டுட்டு பிரசனம் பார்க்கலாம்.
ம்.
ஏன்னா எதிராளுக்கிட்ட இருக்கிற தீட்டு நமக்கு வந்துடக்கூடாது, அவங்களோட நெகட்டிவ் எனர்ஜி இந்த பக்கம் வந்துடக்கூடாதுங்கிறக்காக பட்டு துணி போடுவாங்க தவிர நான் எந்நேரமும் டெய்லி பட்டு துணி போட மாட்டேன்.
ம்.
என்னைக்கு தேவையோ அந்த விசேஷ நாட்களில் தெய்வத்தை கூப்பிடும் போது அந்த இடத்துக்கு மட்டும்தான் போடுவேனே தவிர மற்ற நாட்களில் போட மாட்டேன். ஸோ நம்மளோட தேவையை அறிஞ்சு நம்ம ஒரு உடையை எடுத்துக்கிறது நல்லது.
ம்.
எல்லா இடத்துக்கும் ஒரு உடை சரியாக வராது.
கண்டிப்பாக சார். இப்போ வந்து சார் நீங்கள் சொன்ன மாதிரியான இந்த பிரச்சனைகள் நாங்கள்லாம் வந்து லேஷஸ் வைக்கிறதையோ ஐ ஹீல் போடுறதையோ வந்து வழக்கமாக வச்சுருக்கோம். இப்போ இந்த பதிவு பார்த்ததுக்கப்புறம் நாங்கள் உடனடியாக இதை வந்து பண்ணக்கூடாது முடிவெடுத்துட்டோம் அப்படின்னா நீங்கள் சொல்லக்கூடிய அந்த பிரச்சனைகளுடைய தாக்கம் வந்து எங்களுக்கு வராமல் தடுக்க முடியுமா?
நீங்கள் அந்த தாக்கம் குறையிறத கண்கூட பார்க்கலாம். ஒன்று, எது சரிங்கிற நல்ல வழியும் உங்கள் கண்ணுக்கு காட்டும். ஒரு சரியான டாக்டரை காட்டும். ஓகே, என்னமோ நம்ம பண்ணி நிச்சயமாக உடல் நிலையில் ஒரு மாற்றம் தெரியும்.
நம்ம ஏற்படுத்தின பிரச்சனைக்கு சொல்யூஷன் கொடுக்கும்.
அட்லீஸ்ட் அந்த தாக்கத்தை குறைக்கும். நம்ம ஏற்கனவே பண்ணி வச்சதை கொஞ்சம் தாக்கத்தை குறைக்கும்.
ம்.
அதை உங்களால் புரிஞ்சிக்க முடியும். ஒரு விஷயம் நம்ம உள்ளே வரதும் சரி, நம்மளை விட்டு போகும்போதும் அந்த டிஃப்ரென்ஸ் நல்லாவே நமக்கு தெரியும்.
ம்.
ஸோ எதையுமே தெரிஞ்சிக்காத வரைக்கும் சந்தோஷம். தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்னா அதுக்கான நடவடிக்கை எடுக்கிறது தானே சரியான ஒரு வழியாக இருக்கும்.
கண்டிப்பாக சார்.
தெரிஞ்சுக்கிட்டே நான் அப்படி தான் இருப்பேன் அப்படின்னா அது யாருமே ஒன்றுமே பண்ண முடியாது. ஸோ தெரிஞ்சிக்காத வரைக்கும் ஓகே.
ம்.
இந்த விஷயம் நம்ம கண்ணில் பட்டுருச்சு அப்படின்னா அதை மாற்றிக்கிறதுக்கோ இல்லை அதை தவிர்க்கிறது, நம்ம உடம்பு எதை விரும்புதோ இல்லை எதை ஏற்றுக்குதோ அந்த பொருளை மட்டும் நம்ம கூட வச்சுருந்தா போதுமானது.
கண்டிப்பாக சார். ஏன்னா வந்து ஆடைகள் அப்படின்றது வந்து வெறுமனே வந்து நம்மளுடைய உடலில் மட்டும் சார்ந்தது கிடையாது, இல்லை உள்ளே இருக்க எல்லா பார்ட்ஸையும் சார்ந்தது அப்படின்றத ரொம்ப தெளிவாக சொல்லியிருக்கீங்க. கண்டிப்பாக இதை பார்த்துட்டு கூடிய நேயர்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கப்புறம் பண்ண தப்புகள் எல்லாம் தப்புன்னு தெரிஞ்சு பண்ணாமல் இருப்பாங்க அப்படின்னு நான் நம்புகிறேன். ரொம்ப நன்றி சார்.
நன்றி.